கொலை திட்டம் தீட்டி துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்த கும்பல் ஒன்று கோவையில் போலீசிடம் சிக்கியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரம் என்ன என்பதை காணலாம்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Kovai Selvapuram காவல்துறையினர் சொக்கம்புதூர் முத்தண்ணன்குளம் சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது ஒரே இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேரை போலீசார் பிடித்து விசாரணை செய்தனர். அவர்கள் கோவை செல்வபுரம் வடக்கு ஹவுசிங் யூனிட் பகுதியைச் சேர்ந்த சஞ்சய்குமார் என்ற செவிட்டு சஞ்சய், ஜலாலுதீன், சரவணகுமார் என்பதும் இவர்கள் ரவுடி கும்பலை சேர்ந்தவர்கள் என்பதும் தெரியவந்தது. அந்த கும்பலில் இருந்த சஞ்சய்குமாரை போலீசார் சோதனை செய்தபோது ஒரு கைத்துப்பாக்கி அவரிடம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதை போலீசார் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் அதில் பிடிபட்டவர்கள் பிரபல ரவுடி சஞ்சய் ராஜ் என்பவரின் கும்பலை சேர்ந்தவர்கள் என்றும், கடந்த ஆண்டு சஞ்சய் ராஜ் பசுபதி பாண்டியன் என்பவரை ஆவாரம்பாளையத்தில் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற வழக்கில் இவர்கள் தொடர்புடையவர்கள் என்பதும், சஞ்சய் ராஜ் தற்போது கோவை சிறையில் இருப்பதும் தெரியவந்தது. தற்பொழுது இந்த கும்பலுக்கு இடையூறாக இருக்கும் பொன்குமாரை துப்பாக்கியை காட்டி மிரட்டி கடத்தி சென்று கொலை செய்ய திட்டம் தீட்டி வந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதனையடுத்து இந்த 3 பேரையும் போலீசார் கைது செய்தனர். அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் கூட்டாளியான செல்வபுரம் வடக்கு ஹவுசிங் யூனிட்டை சேர்ந்த சல்பல்கான் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். இவர்கள் மீது கோவையில் உள்ள காவல் நிலையங்களில் கொலை மிரட்டல், போதை மருந்து கடத்தல் உள்ளிட்ட பல வழக்குகள் உள்ளது. மேலும் அடுத்த கொலைக்கு சஞ்சய்ராஜ், கஜா ஹுசேன் ஆகியோர் மூளையாக செயல்பட்டு கொலை திட்டத்தை அரங்கேற்ற சதி செய்ததாக கூறப்படுகிறது. எனவே இந்த வழக்கிலும் அவர்கள் 2 பேரும் சேர்க்கப்பட்டுள்ளனர். கைதான 4 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். கோவையில் ரவுடி கும்பல் ஒன்று துப்பாக்கியுடன் பிடிபட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.